வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் ஆளுநருக்கிடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆண்டு சட்டசபையில் முதல் கூட்டத்தொடரில் உரையாற்ற வந்தார் ஆளுநர் ரவி. அப்போது தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்குமாறு அவர் சொல்லியும் அதற்கு mk.stalin மறுத்துவிட்டார். அதன் காரணமாகவே வெளிநடப்பு செய்தார். இதன் காரணமாக திமுகவினர் அதற்கு அடுத்த நாள் ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள். இதோடு அவரை மோசமாக சித்தரித்து போஸ்டர்களும் ஒட்டியிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிராக ஒரு ரீட் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அந்த மனுவில் தமிழக ஆளுநர் ரவியின் செயல்பாடு இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராக உள்ளது. சட்டசபையில் கொடுக்கும் உரையை படிக்காமல் தவிர்ப்பது அவருக்கு ஆளுநர் பதவியில் இருக்க விருப்பம் இல்லையோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இப்படி புறக்கணித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை அவர் அவமதித்து வருகிறார். அதோடு தமிழக சட்டசபையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு முன்பே அவர் சட்டசபையை விட்டு வெளியேறியிருக்கிறார். அதோடு நாங்கள் கொடுக்கும் அறிக்கையை திருத்தம் செய்து பேசுகிறார். ஆளுநர்கள் அரசியலமைப்புக்கு அப்பாற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இவரோ ஆளுநர் பதவியில் இருந்து கொண்டே அரசியல் செய்கிறார். அதனால் ஆளுநர் ரவியை பொறுப்பிலிருந்து டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று திமுக அரசு அந்த மனுவில் தெரிவித்திருக்கிறது. அதையடுத்து இன்று mk.stalin வெளியிட்டுள்ள பதிவில் தமிழக மக்களையும் தமிழக அரசையும் ஆளுநர் ரவி தொடர்ந்து அவமதித்து வருவது அவரது பதவிக்கு அழகல்ல. தனது கடமைகளை செய்ய விரும்பாத அவர் எதற்காக பதவியில் நீடிக்க வேண்டும் என்று ஒரு பதிவு போட்டிருந்தார். இந்நிலையில் அந்த பதிவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்றைய தினம் ஆளுநர் ரவி தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளார். அந்த பதிவில் தமிழக முதலமைச்சர் mk.stalin தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதை கொடுக்குமாறு நான் வலியுறுத்தியும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமையை செய்ய சொல்வதை அபத்தமானது, சிறுபிள்ளைத்தனமானது என்று கூறுகிறார். ஆனால் இந்த பாரத நாட்டை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பையும் ஏற்றுக்கொள்ளாத மதிக்காத ஒரு தலைவராக இருக்கும் mk.stalin கூட்டு நலன்கள் மற்றும் சித்தாந்தங்களின் உண்மையான நோக்கங்களை வஞ்சகம் செய்ததற்கு நன்றி. இது போன்ற ஆணவம் அவருக்கு நல்லதல்ல. பாரதமே உயர்ந்த தாய், அவளுடைய பிள்ளைகளுக்கு அரசியலமைப்பு ஒரு நம்பிக்கை என்பதை மறந்து விடாதீர்கள். பாரத தாய் இது போன்ற வெட்கக்கேடான அவமானத்தை பொறுத்து கொள்ளவும் மாட்டாள் என்று ஆளுநர் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் இதற்கு முன்பு மு.க.ஸ்டாலினுக்கும் ஆளுநருக்கும் இடையே கிடப்பில் போடப்பட்ட மசோதாக்கள் மற்றும் பல்கலைக்கழக வேந்தர் விவகாரம் குறித்து பல முறை மோதல்கள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது தேசிய கீதம் விவகாரம் பெரிய அளவில் மோதலை ஏற்படுத்தி விட்டுள்ளது. இதற்கு உச்சநீதிமன்றம் எத்தகைய தீர்ப்பு சொல்ல போகிறது என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி, ஞானசேகரின் பண்ணை வீட்டு ரகசியம், மர்ம பின்னணியை உடைத்த புலனாய்வு குழு.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் சம்பந்தப்பட்ட gnanasekaran தன்னை வெளியில் ஒரு பிரியாணி கடைக்காரராக மட்டுமே காட்டிக்கொண்டு பின்னணியில் ஏகப்பட்ட மோசடி வேலைகளில் ஈடுபட்டிருப்பது தற்போது நடந்த விசாரணையில் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இவர் மாணவிகளை பிளாக்மெயில் செய்து அரசியல் புள்ளிகளுக்கு அனுப்பி வைத்ததால் இவரை பற்றிய சீக்ரெட் பின்னணி தெரிந்து கொண்டு பலரும் தேடி வந்து இவரிடம் நட்பு வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக திமுக புலிகள் ஞானசேகரனை கொண்டாடி வந்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே அவர்களின் பின்னணியில் பாதுகாப்பாக இருந்து கொண்டு ஏகப்பட்ட மோசடிகளில் இவர் ஈடுபட்டு வந்திருக்கிறார். அதன் காரணமாகவே இவர் மீது 15 வழக்குகள், 3 குண்டாஸ் இருந்த போதும் சிறையில் இருக்க வேண்டியவர் வெளியில் சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் புகார் அளித்து இவரை கைது செய்து போலீசார் உடனே விடுவித்துள்ளார்கள். அந்த அளவுக்கு அவரை கைது செய்யக்கூடாது என்று காவல்துறைக்கு திமுகவினர் அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருந்ததினால்தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவிகள் மட்டுமின்றி பல்வேறு இடங்களிலும் இளம் பெண்களை பிளாக்மெயில் செய்து பெரும்புலிகளுக்கு அனுப்புவதை இவர் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அதற்கென்று ஒரு பண்ணை வீட்டை கூட இவர் உருவாக்கி வைத்திருப்பதாக தற்போது புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணையில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. அந்த வீட்டுக்கு பெரும்புலிகளை மட்டுமே அழைத்து செல்லும் gnanasekaran ஏராளமான இளம் பெண்களை அழைத்து சென்றதும் தற்போது விசாரணையில் கசியத் தொடங்கியிருக்கிறது. அந்த வகையில் ஆட்டோ சங்கர் விவகாரத்தை விட இந்த ஞானசேகரனின் பின்னணி படு பயங்கரமாக இருக்கும் போல் தெரிய வந்துள்ளது. இந்த சீக்ரெட் அனைத்தும் சென்னை காவல்துறைக்கு தெரிந்த போதும் ஞானசேகரனை தொடர்ந்து விசாரித்தால் அவரது பின்னணியில் இருந்த அனைத்து ஆளுங்கட்சி அரசியல் புள்ளிகளும் சிக்கிக் கொள்வார்கள் என்பதனால்தான் அவனை விசாரிக்கவே கூடாது என்பதற்காக குண்டர் சட்டத்தில் சிறையில் தள்ளினார்கள். ஆனால் இப்போது டெல்லி கொடுத்த அழுத்தம் காரணமாக மத்திய புலனாய்வுத்துறை களம் இறங்கி விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளது. இந்த விசாரணைக்கு ஆளுநர் ரவிதான் முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. இதுபோன்று வேறு எந்தெந்த இளம் பெண்களிடத்தில் இந்த gnanasekaran கைவரிசை காட்டியிருந்தாலும் அதையும் கண்டுபிடித்து மொத்த குற்றங்களுக்கும் சேர்த்து அவனுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்று புலனாய்வுத்துறையிடம் கூறியுள்ளாராம் ஆளுநர். அதன் காரணமாகவே இந்த ஞானசேகரனை தற்காலிகமாக குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து கூடிய சீக்கிரமே வெளியில் கொண்டு வந்து விடலாம் என்று நினைத்த திமுக தரப்புக்கு கடும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதோடு ஆளுநர் ரவி மு.க.ஸ்டாலினுக்கிடையே தொடர்ந்து கருத்து மோதல் நடைபெறுவதால் திமுக புலிகளின் ஒட்டுமொத்த மர்ம முடிச்சுகளையும் அவிழ்த்துவிட வேண்டும் என்பதில் ஆளுநர் மாளிகை அதி தீவிரம் காட்டுகிறதா. இதன் காரணமாகவே ஞானசேகரனுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த அத்தனை திமுக புள்ளிகளும் கடுமையான பீதிகளில் காணப்படுகிறார்கள். அந்த வகையில் அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை விட திமுக ஆட்சியில் நடைபெற்றுள்ள இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் படு பயங்கரமாக இருக்கும் என தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டி இல்லை, annamalai திடீர் அறிவிப்பு. வருகிற பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதிமுக ஏற்கனவே தங்கள் போட்டியிடவில்லை என்று அறிவித்துவிட்ட நிலையில் அதன் பிறகு தேமுதிகவும் அறிவித்தது. இந்த நிலையில் தமிழக பாஜக சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடன் ஆலோசித்து வேட்பாளரை அறிவிப்போம் என்று annamalai கடந்த சில தினங்களாக கூறி வந்தார். இந்நிலையில் இன்று மாலை அது குறித்து ஆலோசனை நடைபெற்றது. அதன்படி பாஜகவின் கமலாலயத்தில் ஆலோசனை நடைபெற்ற நிலையில் பின்னர் மீடியாக்களை சந்தித்த பாஜக தலைவர் annamalai ஈரோடு கிழக்கு தொகுதியில் பாஜக போட்டியிடவில்லை என்று அறிவித்துவிட்டார். அதோடு வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நாங்கள் களப்பணி ஆற்றப் போகிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவுக்கு போட்டியே இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் அங்கு 10,827 வாக்குகளை மட்டுமே பெற்ற நாம் தமிழர் கட்சி மட்டும் திமுக கூட்டணிக்கு எதிராக களமிறங்குகிறது. இதன் காரணமாக கடந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக பெற்ற 44,000 ஓட்டுகள் இந்த முறை திமுக நாம் தமிழர் கட்சிகளுக்கு எவ்வளவு ஓட்டுகள் பிரிய போகிறது என்கின்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. அதோடு எப்போதுமே அதிகபட்சம் 10,000 ஓட்டுகள் வரை பெறும் நாம் தமிழர் கட்சி இந்த முறை திமுக கூட்டணி தவிர எந்த ஒரு கட்சியும் களத்தில் இல்லாததால் வழக்கத்தை விட அதிகமான ஓட்டுகளை பெறுமா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இதன் காரணமாகவே திமுக வெற்றி பெற்றாலும் கூட அது பெரிய வெற்றியாக கருதப்படாது. அதோடு mk.stalin பொறுத்தவரை இந்த இடைத்தேர்தலில் மிக அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த தேர்தல் வெற்றியை வெளிப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டார். ஆனால் இப்போது அனைத்து எதிர்க்கட்சிகளும் போட்டியிலிருந்து விலகி அவருக்கு அதிர்ச்சி கொடுத்து விட்டார்கள். இந்த நிலையில் திமுக சார்பில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் VC Chandrakumar என்பவர் வருகிற ஜனவரி 17ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய போவதாக அறிவித்துள்ளார்கள்.
நண்பர்களே, ஆளுநர் ரவி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை அவமதிக்கிறார். நாங்கள் கொடுக்கும் உரையை படிக்காமல் எங்களை அசிங்கப்படுத்துகிறார் என்று உச்ச நீதிமன்றத்தில் திமுக அரசு ஆளுநருக்கு எதிராக ரிட் மனு தாக்கல் செய்திருப்பது மற்றும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் சம்பந்தப்பட்ட ஞானசேகரனின் பண்ணை வீட்டு ரகசியம் மத்திய புலனாய்வு படை மூலம் வெளிச்சத்துக்கு வந்திருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.